குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
சென்னையில் கடந்த ஆண்டு நடந்த மாநாட்டில் அமைச்சர் Udhayanidhi சனாதன ஒழிப்பு பற்றி பேசியிருந்தார். டெங்கு, மலேரியா, கொரோனாவை ஒழித்தது போல சனாதன தர்மத்தையும் ஒழிக்க வேண்டும் என கூறியிருந்தார். சனாதன தர்மம் இந்துக்களுக்கானது, சனாதனத்தை ஒழிப்பேன் என்பது இன ஒழிப்புக்கு சமம் என பாஜ எதிர்ப்பு தெரிவித்தது. பிரதமர் மோடி, அமித் ஷா உட்பட மத்திய அமைச்சர்கள் கண்டனம் தெரிவித்தனர். லோக்சபா தேர்தலின் போதும் உதயநிதியின் சனாதன தர்ம ஒழிப்பு பேச்சு சர்ச்சையானது. உதயநிதியின் சனாதன ஒழிப்பு பேச்சுக்கு எதிராக கர்நாடகா, பீகார், மகாராஷ்டிரா, ஜம்மு காஷ்மீர், உத்தரப்பிரதேசம் உட்பட பல மாநிலங்களில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்குகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து சென்னை ஹைகோர்ட்டுக்கு மாற்றக் கோரி சுப்ரீம் கோர்ட்டில் Udhayanidhi மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு இன்று SupremeCourt நீதிபதிகள் சஞ்சீவ் கன்னா, தீபங்கர் தத்தா பெஞ்ச் முன்பாக விசாரணைக்கு வந்தது. உதயநிதிக்கு எதிரான அனைத்து வழக்குகளையும் ஒருங்கிணைத்து சென்னை ஹைகோர்ட்டுக்கு மாற்ற முடியாது என்றனர். பிற மாநிலங்களில் தொடரப்பட்ட வழக்குகளில் Udhayanidhi நேரில் ஆஜராக விலக்களித்து உத்தரவிட்டனர். மேலும் இந்த வழக்கில் எதிர்மனுதாரர்கள் நவம்பர் 18ஆம் தேதிக்குள் பதிலளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.